rss ஊர்வலத்தை அரசு தடைப்படுவதற்கு முக்கிய காரணம், தமிழக அரசு பார்வையில் rss வந்து மத கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு இயக்கங்கிறத தமிழக அரசு பார்க்குறாங்க. அதை சொல்லி தான் அதை தடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இவங்க கேட்டதுமே பெர்மிஷன் கொடுத்துட்டா சீமான் என்ன சொல்லுவார், எடப்பாடி என்ன சொல்லுவார்? rss திமுக கூட்டணி பின்வாசல் வழியாக ஒன்றா இருக்காங்க, அவங்க மறைமுக கூட்டணி, ரகசிய கூட்டணி அப்படின்னு அவங்க ஓங்கி அடித்து திமுக எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. rss அணிவகுப்பு நடந்தாலே அது பாஜகவுக்கு ஒரு அரசியல் வளர்ச்சியும் கொடுக்கும். அது திமுக போன்ற கட்சிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸ்டாலினுக்கு சிங்கிள் பர்சன் பார்ட்டி, அவரை எதிர்த்து அங்கே பேசுறதுக்கு யாரும் இல்லை. துரைமுருகன் முணுமுணுக்கலாம், ஸ்டாலின் எதிர்த்து பேசிட முடியுமா?
அமைச்சர் துரைமுருகன் வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டதா சொல்றாங்களா, அது உண்மையா?
வாஜ்பாயும் கலைஞரும் இருக்கிறத ஒரு ஏக்கத்தோட பார்த்தாரு. அது புரிஞ்சவங்களுக்கு புரியும், திமுக பாஜக கூட்டணி வராதாங்கிற ஒரு இது இருக்குது. பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு தாமரை எடுத்ததுனால தான் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துகிறாப்புல. பாஜக திமுக கூட்டணி வந்தாலும் ஜெயிக்கும், சோனியா காந்தி அம்மையாரே புரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிற மெசேஜும் அங்கு சொல்லாமல் சொல்லப்படுது. என்னோட கருத்து மீண்டும் சொல்றேன், தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல ஸ்டாலின். அதற்குன்னு தனி வியூகங்களும் உண்டு. சீமான் பறையர் தேவேந்திரர் வாக்குகளை தட்டி தூக்கிடுவாருங்கிற ஒரு சூழல்ல ரொம்ப பாதிக்கப்பட போகிறது அதிமுக தான்.
YouTamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு அரசியல் ஆலோசகர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார். அவங்க அவங்க கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு மேடம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஒரு சின்ன இஷ்யூ பற்றி தான் சார். சின்ன இல்லை, இது இப்போ ரீசெண்டாக ரொம்ப பெரிய பூதகரமாக போயின்னு இருக்கு சார். இப்போ இந்த rss ஊர்வலம் சொல்கிறாங்க இல்லையா, அதை தொடர்ந்து ஏன் அரசு வந்துட்டு தடை பண்ணிக்கிட்டே இருக்காங்க? அதனுடைய பின்புலம் என்ன சார்? எதனால தடை பண்ணுறாங்க?
rss ஊர்வலத்தை அரசு தடைப்படுவதற்கு முக்கிய காரணம், நாங்கள் rss க்கு எதிராக இருக்கோம். தமிழ் மண்ணில் rss வளர்கிறதுக்கு நாங்கள் துணை புரியலை அப்படிங்கிற இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஆகணும். தமிழ்நாட்டில் பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க. அவங்க தான் பொலிட்டிக்ஸில் தமிழ்நாட்டில் டிசைனிங் ஃபேக்டராக இருக்கிறாங்க. எம்ஜிஆர் காலகட்டத்திலையும் கலைஞர் காலகட்டத்திலையும் கிறிஸ்தவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும், முஸ்லீம்கள் வந்து முத்தமிழறிஞர் கலைஞருக்கும் ஆதரவாக இருந்தாங்க. அதற்கு பிறகு பாஜக அங்கே உள்ள நுழைஞ்ச பிறகு, மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு, வாஜ்பாய் ஆட்சி காலத்திலே கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் ஒன்றிணைந்து பாஜக அணியை தோக்கடிக்கிறத அவங்க தங்களுடைய சிறுபான்மை மதத்தின் அடையாளத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு கடமையாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தங்களோட ரிலீஜியஸோட ப்ரொடெக்ஷன் தான் மெயினு, அதை விட அரசியல் அதிகாரத்தை விட ரிலீஜியஸ் ப்ரொடெக்ஷன் தான் மெயினுங்கிறத அவங்க முடிவெடுத்துட்டாங்க. அதுதான் நாங்கள் மனோ தங்கராஜி நீக்கத்தை கூட நான் இந்த இடத்துக்குள்ளே தான் நான் அதில் சொல்கிறேன். அவங்க வந்து பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எதிராக தான் வாக்களிப்பாங்களே தவிர மற்ற விஷயங்களை அவங்க வந்து பெருசாக முன்னெடுக்க மாட்டாங்க. அதனால தான் ஜோசப் விஜய் வந்தால் கிறிஸ்தவர்கள் ஓட்டெல்லாம் போயிடும்னு திமுக பயப்படுறாங்கன்னு சொல்லும்போது திமுகவுக்கு அந்த பயமே கிடையாது, துளியும் கிடையாது. அதனால தான் மனோ தங்கராஜை கூட அவங்க மந்திரி சபையிலேருந்து நீக்கிறாங்கன்னா பாஜக rss எதிர்ப்பில் அந்த வாக்கு கிடைக்கும்னு தான் அவங்க நம்பிக்கை. ஸோ இவங்க கேட்டதுமே பெர்மிஷன் கொடுத்துட்டா மற்ற seeman என்ன சொல்லுவார், எடப்பாடி என்ன சொல்லுவார்? அது rss திமுக கூட்டணி பின்வாசல் வழியாக ஒன்றா இருக்காங்க, அவங்க மறைமுக கூட்டணி, ரகசிய கூட்டணி அப்படின்னு அவங்க ஓங்கி அடித்து திமுக எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ திமுக அரசு அதற்கு தடை வச்சிடுறாங்க rss ரூட் மார்ச்சுக்கு. ஸோ அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போய் நாங்கள் rss மார்ச் ஒவ்வொரு வருஷமும் பண்ணுறோம், எங்கேயும் கலவரம் நடக்கல, ஒன்றும் நடக்கலை, இது எங்களுக்கு ஜனநாயக உரிமை, அதை கொடுங்கன்னு சொல்லும்போது நீதிமன்றமும் அவங்க கேட்குற நியாயம்தானே இருக்குது. அவங்க கலட்டா பண்ணாங்க, அது சட்டம் ஒழுங்கு வந்ததுன்னா அந்த இடத்துல நீ கொடுக்காதீங்க, மற்ற இடத்துல நீங்கள் கொடுக்கறதுல என்ன பிரச்சனைங்கிறதுல கொடுக்குறாப்புல. இதுதான் எல்லா காலகட்டத்திலையும் நடந்துகிட்ருக்குது. இது வந்து ஒரு வகையில் பாஜக வளர்ச்சி தான், இதை வளர்ச்சியை தான் இது கொடுக்கும். ஆர்எஸ்எஸ்ங்கிறதோட அந்த ரூட் மார்ச் ட்ரில்லுங்கிறது இந்துக்கள் மத்தியில் ஒரு கான்ஃபரன்ஸை கொடுக்கும். நம்ம இந்துக்களாக இணைஞ்சு நிற்க முடியுங்கிற நம்பிக்கையை rss இயக்கம் கொடுக்குது. rss இயக்கம் தேசபக்தி உள்ள இயக்கம். ஆனால் தமிழக அரசு பார்வையில் rss வந்து மத கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு இயக்கங்கிறத தமிழக அரசு பார்க்குறாங்க. அதை சொல்லி தான் அதை தடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ நீதிமன்றம் அதற்கு எதிராக இருக்குது. என்னை பொறுத்தவரை நான் ஆர்எஸ்எஸ்ஸால் வந்து பலனடைஞ்ச ஒரு ஜாதியை சார்ந்தவன், ஆர்எஸ்எஸ்ஸால் தன்னம்பிக்கையும் தலைநிமிர்வும் பெற்ற ஒரு ஜாதியை சார்ந்தவன். அந்த வகையில் ஆர்எஸ்எஸ்க்கு நான் நன்றி கடன் பட்டவன். எங்கள் சமுதாயம் இந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன். நான் இன்னைக்கு எம்பிபிஎஸ் இடங்களில் ஆறு சதவீதம் இந்து நாடார்கள் வர்றாங்கன்னா அதுக்கு வந்து rss உடைய உழைப்பும் rss இந்த மக்கள் மத்தியில் கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தலைநிமிரும் முக்கிய காரணம். ஆர்எஸ்எஸ்க்கு நன்றி கடன் பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவன் நான். ஸோ rss ட்ரில் வந்து நடக்கணுங்கிறதுல மனப்பூர்வமாக இது பண்ணக்கூடியவன். இன்னும் பல இடங்களில் அந்த ட்ரில் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். rss அணிவகுப்பு நடந்தாலே அது பாஜகவுக்கு ஒரு அரசியல் வளர்ச்சியும் கொடுக்கும். அது திமுக போன்ற கட்சிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து அதற்கு அனுமதி கொடுக்காம தான் செயல்படுவாங்க. பட் நீதிமன்றம் அதற்கான உரிய அனுமதியை கொடு கொடுக்குது.
கொடுப்பாங்க.
அந்த வகையில் இன்றைக்கி rss இது அனுமதி பெற்றதுக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அமைதியாக நடத்துவாங்க, இந்துக்கள் மத்தியில் ஒரு தன்னம்பிக்கையை நடத்துவாங்க. இந்த நாட்டுக்காக தியாகம், உயிர் தியாகம் பண்ணதற்கு தரி எப்போதும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், நாட்டு பற்றோட தன் உயிரை நாட்டுக்கு காணிக்காக்கு தயாராக இருக்கக்கூடிய இயக்கம். பட் அரசியல் காரணமாக அதற்கு தமிழக அரசு அனுமதி மறுக்கப்படும் போது நீதிமன்றம் நல்ல முடிவை வழங்கியிருக்காங்க. அதே வேளையில் பிற சமூக மக்கள் இருக்கக்கூடிய இடங்களில், இஸ்லாமிய சகோதரர் இருக்கக்கூடிய இடங்களில், கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் சில பிரச்சனைகள் வரும்னு சொன்னால் அதை தவிர்க்கிறதுலையும் தப்புன்னு நான் நியாய உண நியாய உணர்வோடு அதையும் நான் ஏற்றுக்கிறேன்.
இல்ல, அவங்க இதுக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணியிருக்காங்களா இல்ல பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயத்தினால அரசு இந்த மாதிரி தடை போடுறாங்களா?
எனக்கு தெரிஞ்சு RSS ரூட் மார்ச் போன இடத்துல எந்த கலவரமும் நடக்கலை, நான் நடக்கலை.
இது வரைக்கும் நட ஆ ம்
அதனால் அனுமதி கொடுக்கல தவறு இல்லைங்கிற முடிவை தான் நீதிமன்றம் எடுத்திருக்குது. தமிழக அரசு இதை எதிர்க்க எதிர்த்து களமாடும் போது தான் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு அவங்களுக்கு கன்சால்டேட் ஆகுங்கிறத அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதை தான் நான் சொன்னேன். அந்த ஓட்டு மேலே அவங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அவங்களும் திமுக காங்கிரஸ் சேர்ந்து இருக்கிறது வரை கிறிஸ்தவ முஸ்லீம் திமுக அணிக்கு தான் வாக்களிப்பாங்க. என்றாலும் அந்த மக்களோட நம்பிக்கையை கொஞ்சமும் சிதறிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக RSS இதுக்கு வந்து அனுமதி கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது வாடிக்கை. நீதிமன்றம் அதை அனுமதிக்கிறதும் இயல்பான ஒன்றாக ஆகிவிட்டது.
சார், இப்போ இன்னொரு ஒரு அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, முதல்வர் திரு மு க ஸ்டாலின் வந்து வர அக்டோபர் எட்டாம் தேதி அமைச்சரவை கூட்டம் போட போறேன்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காரு. இந்த அமைச்சரவை கூட்டத்துல என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும் சார்? என்னென்ன மாற்றங்கள் மறுபடியும் வருமா?
வழக்கமான அமைச்சரவை கூட்டமாக இருக்குங்க. இதெல்லாம் நான் பெருசாட்டே எடுக்கலை. ஸ்டாலினுக்கு சிங்கிள் பர்சன் பார்ட்டி, அவரை எதிர்த்து அங்கே பேசுறதுக்கு யாரும் இல்லை. முணுமுணுக்கலாம், துரைமுருகன் முணுமுணுக்கலாம், ஸ்டாலின் எதிர்த்து பேசிட முடியுமா? முணுமுணுக்கலாம், அதுதான் இதுதான் பிரச்சனை. பட்டு அவங்க வந்து அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்க கொண்டு போகிறது வேறு விதமாக இருக்கும். அது அவங்க உரிமை. வெளியே இருந்து என் பார்வை அங்கே Stalin alone can do and undo things in D M K. He's calling his calling shots in D M K. அவர் தான் திமுக. ஏன் உதயநிதி ஸ்டாலின் கூட ஸ்டாலினுக்கு ரிஃப்ளெக்டட் குளோரி தான், ஸ்டாலினுக்கு நிழல் தான், டெலிகேட்டட் பவர் தான். பட்டு அவர் இசைவிழாளர் சமுதாயத்துக்கு எதிர்ப்பு இல்லைங்கிறனால உதயநிதி ஸ்டாலின் திமுக கழகத்துக்கு ப்ளஸ் தான். அவரோட நடவடிக்கைகள், பிரச்சாரம் எல்லாமே ஸ்டாலினுக்கும் திமுக கழகத்துக்கும் உதயநிதி ஸ்டாலின் ப்ளஸ்ஸாக தான் இருக்காருங்கிறதையும் நூற்றுக்கு நூறு உண்மை. அவர் மைனஸ் இல்லை. விமர்சனம் பண்ணுறவங்க ஏற்கனவே திமுகவை எதிர்ப்பாளர்கள். நான் அப்படி இல்லை. நான் திமுக பற்றி எதுனாலும் கண்ணாடி மாதிரி டான் டான்னு எது உண்மையோ அதை ஓப்பனாக நான் பேசுகிறேன், அவ்வளவுதான்.
ஓப்பனாக பேசிடுவீங்க சார். இன்னொரு விஷயம், இப்போ அமைச்சர் துரைமுருகன் வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டதா சொல்றாங்களா, அது உண்மையா?
தெரியல, அந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு துரைமுருகனை வந்து உதயநிதி ஸ்டாலின் நடத்துவார் நான் நினைக்கல.
ஏன்னா ஒரு நிருபர் வந்துட்டு போய் கேள்வி கேட்கும்போது சடனாக எந்திரிச்சு போயிட்டாரு அவரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட போயிட்டு அவரை மீட் பண்ணி வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இவங்களுக்குள்ள மனக்கசப்புகள் உள்ள இருந்துச்சோ?
துரைமுருகன் ஆஸ்பயர் பண்ணார், ஆனால் பொலிட்டிக்கலாக மூவ் பண்ண முடியாதுங்கிறதான் உண்மை. அது ஸ்டாலின் பார்ட்டிங்கிற லெவலில் இருக்குது. மோடியும் இருபத்தி ரெண்டு எம்பிக்காக ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. தனக்கு நிதிஷ்குமாராலேயோ நாயுடுவாலேயோ சிராக் பஸ்வானாலேயோ, சிராக் பஸ்வானை சொல்லிட்டார் மோடி இருக்கிறதோட நான் மோடிக்காக இருப்பேன்னு சொல்லிட்டார். என்றாலும் மற்றவங்களால் பிரச்சனை வந்தோன்னா ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு ஒரு வேளையில் தன்னை கை கொடுக்கும்னு மோடி மூவ் பண்ணுறார். அதனால தான் ராஜேந்த் ராஜ்நாத் சிங், மோடி தான் நிரந்தர பிரதமர்னு சொல்லக்கூடிய நம்பர் டூவாக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங்கை கலைஞர் நினைவிடத்தில் வந்து வாஜ்பாயும் கலைஞரும் இருக்கிறத ஒரு ஏக்கத்தோட பார்த்தாரு. அது புரிஞ்சவங்களுக்கு புரியும், திமுக பாஜக கூட்டணி வராதாங்கிற ஒரு இது இருக்குது. இன்னைக்கு பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு அண்ணாமலை தலைமையில் பாஜக எடுத்ததும் அதுக்கு ஒரு காரணம். இருபத்தி ரெண்டு எம்பி மட்டும் காரணம் இல்லை, இதுவும் ஒரு முக்கிய காரணம். இதை வந்து கருத்து குரலுக்கு புரியல, என்னென்னலாமோ சொல்லிட்டு இருக்காங்க. தாமரை சின்னத்தில் தமிழிசை வந்து மூணு புள்ளி ஏழு மக்களவையிலையும் ரெண்டு புள்ளி ஏழு சட்டமன்றத்திலையும் எடுத்தாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அஞ்சு புள்ளி அஞ்சு தான் மக்களவையில் எடுத்தார், அதுதான் மேக்சிமம் இருந்தது. ஆனால் இலகணேசன் கூட்டணியில் ஏழு எடுத்தார். தாமரை அறுபது சதவீத இடத்துல நிற்க வச்சு அப்கோர்ஸ் ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேவநாதன் இவங்களுக்குள்ள வாக்கு வலிமையை நான் வந்து மறுக்கல, அவங்களுக்கு வாக்கு வலிமை இருக்குது.
ஆமா. ம். கூட்டணி கட்சி.
பட் அவங்க வந்து தாமரை சின்னத்தில் ஜான் பாண்டியன் போன்றவர்கள் நின்னாங்கிறதும் மறுக்க முடியாது. இதெல்லாம் வச்சு பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு தாமரை எடுத்ததுனால தான் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துகிறாப்புல. பாஜக திமுக கூட்டணி வந்தாலும் ஜெயிக்கும் சோனியா காந்தி அம்மையாரே புரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிற மெசேஜும் அங்கு சொல்லாமல் சொல்லப்படுது. ஸோ அதன் விளைவு இன்னைக்கு ப சிதம்பரம் புரிஞ்சுக்கிட்டாரு. மோடிக்க வியூகம் ஜெயித்துட்டேன்னா இந்தியா கூட்டணி பனால் ஆயிரும்.
ம்.
தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் பாஜக என்டிஏ பதினெட்டு சதவீதம் இருக்குது, திமுக ஒரு முப்பது சதவீதம்னாலும் கூட தொண்ணூத்தொம்பதுல திமுக என்டிஏ வந்து ஜெயிக்க தான் செய்தது.
தமிழ்நாடு.
நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கெடுத்து திமுக பாஜக கூட்டணி வாஜ்பாய் தலைமையில் ஜெயித்தது. அப்படி ஜெயித்துட்டு போயிட்டாங்கன்னா தமிழ்நாடும் போயிடும் இந்தியாவும் போயிடும்னு ப சிதம்பரத்துக்கு தெரியுது.
ம். ம்.
உடனே அவர் சோனியாவுக்கு தகவல் சொல்கிறாங்க, ராகுலுக்கு தகவல் சொல்கிறாங்க.
ம்.
ராகுல் வந்து சைக்கிள் ஓட்டலாமா வாங்கன்னு கேட்குறாரு.
ஆமா, அமெரிக்கா போனப்ப கிண்டல் பண்ணிக்கிறாங்க. ஆமா.
இது ஸ்டாலின் கேட்குறாருன்னா காங்கிரஸ் விழுந்துட்டு மோடி இவ்வளோ வச்சுட்டாரு.
ம்.
அப்போ மோடியோட அரசியல்ல ஸ்டாலின் ரொம்ப பலம் பெற்றுட்டாரு. மோடி அவருக்கு அரசியல் தான் பண்ண முடியும். நாங்கள் மோடிக்கு மோடி நன்மைக்கு தான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். இன்னைக்கு சவுத் இந்தியன் வாய்ஸுங்கிற இதில் தம்பி திராவிட திராவிட ஜீவாங்கிற ஒரு காலமிஸ்ட் வந்து அதை தெள்ள தெளிவாகவே சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த அரசியல் வந்து மு க ஸ்டாலினை வந்து மிகவும் பலப்படுத்துது. இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கிறது அவருக்கு இந்திய அரசியலில் கூடுதல் பலம். ஸோ அவருக்கு எதிராக யாரும் மூவ் பண்ண முடியாத அளவுக்கு அவர் ரொம்ப பலமாக இருக்கிறாரு. அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டு கூட்டணி தான் வெற்றி காரணம்னு வெற்றியை கூட்டணி கொடுத்துட்றாரு. ஜெயலலிதானா இதில் திமிரா பண்ணுவாங்க, கலைஞர்னா இதில் திருமா திமிரா பண்ணுவார், எம்ஜிஆர்னா திமிரா பண்ணுவார்.
ஓகே.
ஸ்டாலின் கூட்டணி தான் வெற்றி காரணம்னு இதை கூட்டணி கையில் கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ அவர் அசைக்க முடியாத ஒரு சக்தியாட்டு கூட்டணி பலத்தில் இருக்கிறாரு. என்னோட கருத்து மீண்டும் சொல்கிறேன், தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல ஸ்டாலின். அதற்குன்னு தனி வியூகங்களும் உண்டு.
அதுக்குன்னு ஒரு என்னது மாஸ்டர் பிளான் மாதிரி வச்சிருக்காரோ மு க ஸ்டாலின்? இன் ஃபியூச்சர்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்க்கலாமா?
அவர் இதே மாதிரி கூட்டணியை கண்டினியூ பண்ணிட்டு போவார்.
கூட்டணியோட சேர்ந்து வெற்றி நாம் தமக்கு தேவை வெற்றி.
அப்ப தோற்கடிக்க முடியும். அவர் கூட்டணியோட சேர்ந்து வெற்றியில் போவார்.
ம்.
பட் தோற்கடிக்கப்பட முடியாதவர்கள் அதற்கும் வியூகங்கள் உண்டுன்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இப்போ முன்முனை போட்டின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பக்கம் நான் தமிழருக்கா இருக்காங்க, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் இருக்கும், இன்னொரு பக்கம் இப்போ ஏடிஎம்கே அவங்க வந்துட்டு கொஞ்சம் சரிவில் தான் இருக்காங்க. திருப்பி அவங்க மேலோங்கி வருவாங்களா? இன்னொரு கொஸ்டின், இப்போ துணை முதல்வரோட ஆலோசனைப்படி தான் வரக்கூடிய தேர்தல் நடத்தப்படுமா, இல்லை முதல்வருடைய ஆலோசனைப்படி தான் நடத்தப்படுமா?
ஸ்டாலின் தான் அங்கே முகம், ஸ்டாலின் தான் எல்லாம். Stalin alone can do and undo things in D M K. He's calling the shots. All others are his delegated powers.
அவர் மட்டும் தான் ஸ்ட்ராங் பார்ட்டி.
அதான் உண்மை. நீங்கள் உங்களுக்கு வேறு நேரப்போக்குக்கு பத்தி ஊடகத்தில் ஜாலியாக எல்லாரும் பார்க்கறதுக்கு பொய்யா புரட்டா உண்மையை மறைச்சி சொல்லிட்டு இருக்கிறது. அவரை டம்மின்னும் சுடலன்னும் தத்தின்னும் அதெல்லாம் அவருக்கு ப்ளஸ் தான். எப்படி எம்ஜிஆருக்கு இந்த மாதிரி ஒரு விமர்சனங்கள் வந்து ப்ளஸ் ஆச்சோ அதே மாதிரி ஸ்டாலினுக்கு அது ப்ளஸ் தான்.
அவர் வந்து இன்னும் பவராக தான் பண்ணுவார் வரக்கூடிய நாட்கள்.
க கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலின் கிடையாதுங்க. பட் ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல.
ம்.
ஏ நம்மளோட வியூகங்களெல்லாம் எடப்பாடி ஐயா கேட்டாருன்னா தோற்கடிக்கவும் முடியும்.
ஆனால் இப்போ அவங்க கொஞ்சம் சரிவாக தானே சார் இருக்காங்க. எடப்பாடி ஐயா ரொம்ப சரிவான இடத்துல தான் போயிட்டாங்க.
நல் நிறைய சரிவாக இருக்காங்க. இந்த அருந்ததியர் மேட்டரை அவர் வந்து கொங்குக்காக ஆதரிச்சார். சீமான் வந்து அதில் தேவேந்திரருக்கும் பறையருக்குமாக அதை கையில் எடுக்கும்போது எடப்பாடி தான் இதில் ரேட்டல்ட் ஆகிட்டு நிற்கிறாரு. சீமான் பறையர் தேவேந்திரர் வாக்குகளை தட்டி தூக்கிடுவாருங்கிற ஒரு சூழலில் ரொம்ப பாதிக்கப்பட போகிறது அதிமுக தான்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நிறைய காரியங்கள் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அதை பற்றி நம்ம பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.